நண்பர்களே, நான் இப்பொழுது எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஜோர்தானில் அமைந்திருக்கிற ஒரு முக்கியமான ஒரு இடத்திலே இருக்கிறேன். ஆம், குகை பற்றிய ஒரு சூறா ஒன்றே அல் குர்ஆனிலே இறக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஏழு வாலிபர்கள் செய்த தியாகத்தை மதிப்பதற்கும் அவர்களுடைய ஈமானின் உறுதியை உலகம் அறிய செய்வதற்குமாக அந்த குகையிலே மறைந்திருந்த ஏழு பேரின் சம்பவத்துக்காக அந்த குகையுடைய பெயர் அல் குர்ஆனிலே எழுதப்பட்டு அந்த குகையினுடைய பெயரிலே ஒரு சூறாவே இறக்கப்பட்டு இந்த சூறாவை வெள்ளிக்கிழமை நாளையிலே ஓதுவது சிறப்பு என்ற அளவுக்கு முக்கியத்துவம் பெறுகிறது. ஆம், அதனைத்தான் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இந்த வீடியோக்களை அதிகம் அதிகமாக ஷேர் செய்யுங்கள். இனி நாம் வீடியோவுக்குள் செல்வோம். சூரா கஹ்ஃபிலே மூன்று விதமான சம்பவங்கள் சூரா கஹ்ஃபிலே ஆழமாக பதியப்பட்டிருக்கிற சம்பவங்களை பார்த்தோம். ஒன்று, அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றோடு மூசா நபியுடைய வரலாற்றோடு சம்ப சம்பந்தப்பட்ட விடயம். அடுத்ததாக பைத்துல் முகத்தஸை வெற்றி கொள்ளச் சென்ற ஒரு நபி யூஷா பின் நூன் என்ற நபியினுடைய வரலாற்றை நாங்கள் பார்த்தோம். அடுத்ததாக குகைவாசிகள் என்று அறியப்படுகின்ற இந்த வாலிபர்களுடைய சம்பவம் அல் குர்ஆனிலே பேசப்பட்டிருக்கிறது. இந்த யூஷா பின் நூன் அவர்களுடைய சம்பவம் சிறிதாக இறைவன் தொட்டுச் செல்கிறான் சூரா கஹ்ஃபிலே. அதற்கு பிறகு இந்த குகைவாசிகளுடைய சம்பவம் விரிவாக அல்லாஹ் சூரத்துல் கஹ்ஃபிலே விளக்குகின்றான். இந்த யார் இந்த குகைவாசிகள்? ஆம், அன்றிருந்த பைசன்டின் என்ற பேரரசு அந்த அரசர்களை தான் வணங்க வேண்டும் என்று மக்களுக்கு கட்டளையிட்டு அந்த மக்கள் அரசர்களை வணங்கும் நிலைக்கு இருக்கும் பொழுதுதான் சில வாலிபர்கள் அந்த வணக்க முறைக்கு எதிராக அவர்கள் எழுந்து அல்லாஹுவை மட்டும்தான் தாம் வணங்க வேண்டும் என்ற கொள்கையிலே உறுதியாக இருந்தார்கள். ஆனால் அவ்வாறானவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள் அந்த காலத்திலே. எனவேதான் இந்த வாலிபர்கள் அல்லாஹுவை பயந்து அல்லாஹுவை மாத்திரம்தான் வணங்க வேண்டும் என்று ஒரே கொள்கையில் உறுதியாக இருந்தாலும் கூட உயிராபத்து ஏற்படுகின்றது என்பதை அறிந்து இந்த ஏழு பேரும் ஒன்றாக சேர்ந்து இந்த குகைக்குள் வந்து தங்குகிறார்கள். அவர்களோடு ஏழு பேரும் அந்த ஏழு பேரும் சேர்ந்து வந்து இங்கே தங்குகிறார்கள். அவர்களோடு ஒரு நாயும் இங்கே வந்து தங்கிக் கொள்கிறது. இதோ இருக்கிற குகை, நாங்கள் அதனை பார்க்க போகிறோம். இந்த குகைக்குள் தங்கியவுடன் இவர்கள் பல வருடங்கள் கழிந்து விட்டது. அல்லாஹ் அவர்களை இந்த ஆட்சியாளர்கள் கொலைகளிலிருந்து காப்பாற்றி மிக அமைதியான ஒரு தூக்கத்தை கொடுத்து தூங்கி விடுகிறார்கள். களைப்பில் தூங்கியவர்கள் சுமார் முன்னூறு அல்லது முன்னூற்றி ஒன்பது வருடங்கள் வரை தூங்கியதாக சொல்லப்படுகிறது. அந்த சம்பவம் இந்த இடத்திலே தான் நடந்தது. இந்த குகைவாசிகளுடைய இந்த சம்பவத்தை அல் குர்ஆனிலே அல்லாஹ் எமக்கு பாடமாக அனுப்பி சில படிப்பினைகளை எங்களுக்கு தருகிறான். இறைவனை தான் எந்த நிலையிலும் நம்ப வேண்டும், சகிப்புத்தன்மையுடன் இருக்க வேண்டும், அல்லாஹுவிடம் உதவி தேட வேண்டும், அதுக்கு பிறகு அல்லாஹுடைய உதவி வரும் வரை காத்திருக்க வேண்டும் என்ற சம்பவத்தை இந்த பாடம் எங்களுக்கு உணர்த்துகிறது. அதனால் இந்த வாலிபர்களும் அப்படித்தான் அல்லாஹுவிடமே உதவி தேடி அந்த அல்லாஹுவின் நம்பிக்கையில், ஈமானுடைய நம்பிக்கையில் உறுதியாக இருந்து அந்த உறுதியை பாதுகாத்துக் கொள்வதற்காக நண்பர்களாக ஒருங்கிணைந்து ஒரு இடத்திலே மறைந்திருந்து அவர்களுடைய அந்த வணக்க வழிபாடுகளை செய்து இறைவனிடம் கையேந்தி, அத்தோடு இறைவன் அவர்களை பல வருடங்களாக உயிருடன் காப்பாற்றி வந்த அந்த படிப்பினையை எங்களுக்கும் எங்களுடைய வாழ்க்கையிலும் இப்படியான சம்பவங்கள் நேரத்திலே நாங்கள் கொண்ட இந்த மார்க்கத்தில் உறுதியாக இருக்க வேண்டும் என்ற பாடத்தை தான் இந்த சம்பவம் மூலமாக அல்லாஹ் எங்களுக்கு உணர்த்துகிறான். நாங்கள் இப்பொழுது இவர்கள் இருந்த இந்த பிரதேசத்தை அப்படியே உங்களோடு சுட்டி காட்ட இருக்கின்றோம். இதுதான் இந்த குகைவாசிகள் இருந்த வளாகம். இது மிக பல நெடுங்காலமாக இருந்த ஒரு பிரதேசம். பழம் கற்கள் இன்னும் சாட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. சில ஒளிவு மரங்கள் இங்கே இருக்கிறது. அதற்கு பிறகு இங்கே மக்கள் வருகை தந்து இந்த இடத்தை பார்வையிடுவார்கள். எங்களுக்கு தெரியும், அல் குர்ஆனிலே பல சம்பவங்கள் எங்களுக்கு எடுத்துக்காட்டாகவும் படிப்பினையாகவும் வரலாறாகவும் சொல்லப்படுகிறது. சில வரலாறுகள் சிறிதளவாக குறிப்பிடப்பட்டிருக்கும் அல் குர்ஆனிலே. அதன் ஆதாரங்கள், அதன் அதன் மேலதிக விடயங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கியிருப்பார்கள். இப்படி இந்த சம்பவம் அல் குர்ஆனிலே வந்த இந்த சம்பவம் அந்த காலத்திலே, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்துக்கு பல வருடங்களுக்கு முன்னதாக நடைபெற்ற ஒரு சம்பவத்தை தான் படிப்பினையாக இறைவன் மீது உறுதியாக இருந்த அவர்களின் தியாகத்துக்கு இறைவன் படிப்பினையாக அந்த சம்பவத்தை உலக மக்கள் அனைவரும் அறிந்து கொள்வதற்காகத்தான் இப்படியான இடங்களையும் இறைவன் பாதுகாத்து வைத்திருக்கின்றான். அதுவல்லாது அந்த அப்படியான மக்களையும் இறைவன் உயர்த்தி வைத்திருக்கிறான் என்ற சம்பவங்களை இந்த காட்சிகளூடாக நாங்கள் பார்க்கின்றோம். இதுதான் இந்த குகைவாசிகள் இருந்த குகையின் முன்பக்கம். அதற்குள் தான் நாங்கள் இப்பொழுது போகப் போகிறோம். இப்பொழுது நாங்கள் இந்த குகைவாசிகள் இருந்த குகைக்குள் செல்ல இருக்கின்றோம். இதோ மிக பழமையான தூண்களாக இவை குகை வடிவிலே இப்பொழுது செதுக்கப்பட்டிருக்கிறது. இருக்கின்ற இந்த பகுதி இப்பொழுது நாங்கள் உள்ளே போகின்றோம். இப்பொழுது இதற்கு கதவுகள் போட்டு அப்படி வைத்திருக்கிறார்கள். படி இருக்கிறது, படியினால் இறங்கி செல்ல வேண்டும். இந்த பகுதி இதோ அவர்கள் தங்கியிருந்த இந்த இடங்கள். இதுதான் குகையினுடைய அமைப்பு. இதோ இருக்கிறது. பிறகு இன்னொரு குகை, இது இரண்டாவது. இதில் கல்வெட்டுகளும் இருக்கிறது. இந்த அந்த காலத்திலே எழுதப்பட்ட எழுத்துகள் அப்படியே இருக்கிறது. இது கண்ணாடி போட்டு வைத்திருக்கிறார்கள். இது என்னன்னு தெரியும். இது இப்படி ஒரு அமைப்பு இருக்கிறது.
பிறகு இது ஒரு குகை போன்ற இடம். பிறகு இது ஒரு சின்ன குகை. இதற்கு இதில் எலும்பி நிற்கலாம், ஆனால் சின்னதொரு குகை. இப்படியே உள்ளே போய் எலும்பி நிற்கிற அளவுக்கு தான் இது இருக்கிறது. அப்படியே மேலே செல்கிறது. இன்னும் சின்ன சின்ன பொந்துகள் இவை போல இருக்கிறது. பல்லாயிரம் வருடங்கள் பழமை வாய்ந்தது. இது அவர்கள் பாவித்த அல்லது மாதிரி பொருட்கள், இவைகள் தடயங்கள், இவைகள் சாட்சியான காட்சி பொருட்கள் இங்கே காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இதோ இவைகள் அந்த ஜோர்டானினுடைய ஆர்கியோலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்களால் உறுதி செய்யப்பட்ட பொருட்களை இங்கே வைத்திருக்கிறார்கள். இது பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கிறது இப்படி. இனி இதுதான் இந்த குகை பகுதி.
இப்போ நான் இருக்கிற இந்த பகுதியில் இவர்களுடைய கபறுகள் அப்படியே இருக்கிறது. இதற்கு அப்பால் சிறிது குகை மாதிரி இருக்கின்ற சிறிய பகுதியினூடாகத்தான் சூரிய வெளிச்சம் வந்தது. அதே போல சூரியன் மறைகிற நேரத்திலே இந்த கதவினூடாக அப்படியே வெளிச்சம் வந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த அமைப்பிலே தான் இப்பொழுதும் இந்த காட்சிகள் அப்படியே இருக்கிறது. இந்த கபறுகளுக்கு இடையிலே கண்ணாடி போன்ற ஒரு பொருள் இருக்கிறதே, இந்த கண்ணாடி பொருட்களுக்குள் எலும்புக்கூடுகள் இன்னும் அப்படியே சேமித்து வைக்கப்பட்டிருக்கிறது. இது இந்த குகைவாசிகளின் எலும்புக்கூடுகள் எனவும் நம்பப்படுகிறது. இப்ப நாங்க இந்த குகையிலிருந்து வெளியேற போறோம். குகைக்குள்ள வாரவங்கள் வெளிப்பக்கத்திலிருந்து படியால ஏறி அப்படியே குகைக்குள்ள வர வேணும். ஆகவே இந்த பகுதி தான் வெளிப்பகுதி. இந்த பகுதியில தான் அவர்களோடு வந்த நாய் உறங்கி இருக்குது. அந்த ஏழு வாலிபர்களோடு ஒரு நாய் இருந்ததாக வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அந்த நாய் உறங்கிய இடம் இது என கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. கொடுங்கோல் அரசருக்கு பயந்து அல்லாஹுவின் கட்டளையை நிறைவேற்ற வேண்டும் என்று நினைத்து தப்பியோடிய இந்த வாலிபர்கள் இப்படித்தான் பாதுகாக்கப்பட்டனர் என்பதை இந்த வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது இந்த இடத்திலே மஸ்ஜிதுல் கஹஃப் என்ற ஒரு பெரிய பள்ளிவாசல் ஒன்றும் அதற்கு அருகாமையிலேயே அமைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் இந்த குகைவாசிகளின் குகைக்கு பக்கத்திலே தற்பொழுது அமைந்திருக்கின்ற பள்ளிவாசலின் உட்புற அமைப்பு. இதுதான் இந்த மஸ்ஜிதுல் கஹஃபினுடைய வெளிப்புற தோற்றம். அழகான பூத்தோட்டங்களோடு மிக ரம்மியமான அமைப்பிலே இந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்கிறது. இனி நண்பர்களே, இதுவரையும் நீங்கள் அல் குர்ஆனிலே சூரா கஹ்ஃபிலே குறிப்பிடப்பட்ட அந்த குகைவாசிகளினுடைய காட்சிகளையும் சாட்சிகளையும் பார்த்தீர்கள். தமிழிலே மிக அரிதாக கிடைக்கும் இது போன்ற காணொலிகளை அதிகம் அதிகம் ஷேர் செய்யுங்கள். எனது பக்கங்களை ஃபாலோ செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சிகளே உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் உங்களோடு நான் ஹிஷாம்.